வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு மானசீகமான சில வார்த்தைகள். காலம் முழுக்க அவசரமும் பொறுமை இல்லாதத்தனமும் வேகமும் எதுலேயும் குறுக்கு புத்தியும் எல்லாருக்கும் இருக்கும். அதுலேயும் நம்பகத்தன்மை இல்லாமல் இருப்பது, குறை கூறுவது, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது, நிறைய சண்டைகள் வருவது, இதெல்லாம் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனும் கடந்து போகிற ஒரு விஷயந்தான். நீங்களும் சரி, நானும் சரி. இதையெல்லாம் தாண்டி ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு நாம் நம்பினோம்னா, நமக்கு நாமே கோபத்தை விட்டொழிந்து நமக்கு பிடிச்சவங்கள்ட்ட அன்பாக, ஆறுதலாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இந்த காலத்தை தள்ளலாம். இருக்க போகிறது கொஞ்சமோ நஞ்சமோ, ஆனால் இருக்க போகிறது கொஞ்சமோ நஞ்சமோ, ஆனால் இழக்கிறது நிறைய இருக்குது. அதனால் எந்த இழப்பையும் நம்மளால் ஈடுகட்ட முடியாத அளவுக்கு தான் அந்த இழப்புகள்லாம் இருக்குது. அந்த இழப்புகளெல்லாம் சரி கட்டுவதற்கு நாம் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தேடி போகணும் அப்படின்னா, மகிழ்ச்சியாக அந்த வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னா, மனப்பதற்றமோ, நிம்மதி இல்லாத சொற்களோ, நிம்மதி இல்லாத செயலோ, கோபதாபங்களோ எல்லாமே எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு எல்லார்கிட்டையுமே வந்து நிதானமாக, பொறுமையாக, அழகாக இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு வந்தோம்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து ரொம்ப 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 பொக்கிஷமான ஒரு நாளாக இருக்கும். அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஒரு சில விஷயங்களுக்காக நம்ம கோவப்பட வேண்டியதாக இருக்குது. எல்லாருக்கும் அப்படி இருக்கும். ஆனால் அது கூட என்ன கோவப்பட்டு என்ன ஒன்றும் செய்ய மாட்டோம். சந்தோஷமாக பேசி ரசித்து பாருங்கள். அது ரொம்ப நாளைக்கு யோசித்து பார்க்கலாம். நம்ம கூட நெருக்கங்கள் அதிகமாகும். அதே கோபத்தில் பாருங்கள், கோபம் அதிகமாகும்போது நம்மள்கிட்ட வந்து நட்புங்கிறது விலகி இருக்கும். அதே அன்பாக பேசி பாருங்களேன், எவ்வளோ க்ளோஸ் ஆகும் அப்படின்ட்டு பாருந்த அனுபவத்தில் நான் உணர்ந்திருக்கேன் நிறைய விஷயங்கள்ல. அதனால் ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த டைமிங், அந்த நேரத்தில் இவ்வளோ தான் நமக்கு வாழ்க்கை. இந்த நேரத்தில் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை அழகாக செஞ்சுட்டு, அற்புதமாக செஞ்சுட்டு, மகிழ்ச்சியாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வழி என்னவோ அதையெல்லாம் தேடி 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 வாழணும். அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் மீதமுள்ள வாழ்க்கையாவது நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இந்த உலகத்தில் இருக்கலாம். எதற்கெடுத்தாலும் கோபங்களும் மற்ற விஷயங்களையுமே வந்து எதிர்மறையான சிந்தனைகளும் இருந்தால் வாழ்க்கை மிக வலுவிழந்து போயிடும், நிம்மதி இல்லாமல் போயிடும். இருக்கிற வாழ்க்கையை நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடுவதற்கு நாம் இது எல்லாத்தையுமே, நான் சொன்ன எல்லா விஷயத்தையுமே வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நெகட்டிவை விட்டுட்டு இந்த உலகத்தில் இருக்கும் வரை இறக்கும் வரை நிதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழ்வதற்கான காரணத்தை தேடுங்கள். அதற்கு பதிலாக நாம் எல்லாம் இருப்போம். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இது சாதாரண ஒரு விஷயமா இருக்கலாம், கேட்டு பாருங்கள் திரும்ப. வாழ்க்கை அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.